பேச்சுக்கள் மூணு வகைப்படும். ஒன்று வாங்கின காசுக்கு பேசுறது, இன்னொன்று வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது, இன்னொரு வகை சிலருக்கு வாலாட்டுற மாதிரி பேசுறது. இப்படி மூன்றும் கலந்த கலவையா ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கிறாருன்னு சொன்னால் நம்ம அண்ணன் திருமாவளவனை சொன்னால் பொருத்தமாக இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், அண்ணன் திருமாவளவன் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி திருச்சியில் வெல்லும் ஜனநாயகம் அப்படின்ற பேரில் ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் அவர் என்ன பேசினார்னா, வாய்க்கு வந்தபடி பேசுவது. அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ராமனுக்கே வெற்றி, ஜெய் ஸ்ரீராம் அப்படி சொன்னால் ராமனுக்கே வெற்றி அப்படின்னு அர்த்தம். பெரிய அரிய கண்டுபிடிப்பு மாதிரி இவர் சொல்றாரு. அதனால் இவருக்கு என்ன பிரச்சனை? இவர் சொல்றாரு, நான் வந்து பௌத்த மதத்தை தழுவியவன், நாமெல்லாம் பௌத்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு. பௌத்தரா நீ இருக்கணும்னு சொன்னா அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. அசைவம் யார் ஒருவர் சாப்பிடாமல் புலால் உண்ணாமல் இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் பௌத்த மதத்தில் இருந்திருக்க முடியும். அது இந்து மதத்தினுடைய ஒரு வடிவமாகத்தான் பௌத்தம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா அதுதான் சொல்றேன், அண்ணன் திருமாவளவன் இப்படி பேசுறது வாய்க்கு வந்த மாதிரி பேசுறதுக்கு இது ஒரு உதாரணம். அடுத்தது வாங்கின காசுக்கு பேசுறது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேடையில் பல தலைவர்கள் வந்திருந்தாங்க. அவர்களுடைய மாநாடு நடத்துவதற்கு, திருமாவளவனுடைய அந்த விசிகா மாநாடு நடத்துவதற்கு உதவி செய்த சில முதலாளிகள் அந்த மேடையில் அமர்ந்திருந்தாங்க. அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அண்ணன் வாங்கின காசுக்கு பேசுற மாதிரி ஒரு பேச்சு பேசினார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் அப்படி சொன்னா இறைவனே பெரியவன் என்று அர்த்தமா? எங்க சொல்றாரு? வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் சொல்றாரு. எங்காவது இந்திய மக்கள், இந்து மக்கள், இந்து கடவுள்கள், இந்து மார்க்கம் இறைவன் சிறியவன் என்று எங்கேயாவது குறிப்பிட்டிருக்கிறதா? குறிப்பிடப்பட்டிருக்கிறதா? ஏன் இந்த விஷமத்தனம்? ஏன் இந்த விஷம பேச்சு? ஏன் இந்த வன்மம்? திருமாவளவன் அதை தான் சொன்ன, வாங்கின காசுக்கு பேசுறது இந்த ரகம். அடுத்தது சிலருக்கு வாலாட்டுற மாதிரி பேசுறது. அது என்ன வாலாட்டுற மாதிரி பேசுறது? அண்ணா திருமாவளவன் அப்படியே ஆரம்பிச்சு, மோடி ஜி என்ன பண்ணாரு, மக்களுக்கு நலத்திட்டம் ஒன்னாச்சு சொல்ல முடியுமா, ஏதாச்சும் ஒரு திட்டத்தை சொல்லுங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. ஐயா திருமாவளவன் அவர்களே, நீங்க அந்த வெல்லும் ஜனநாயகன்னு பேர் வச்சிங்களே, ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஜனநாயகத்துக்கு இலக்கணமா இந்த மாநாட்டில் ஒரு வரி நீங்க பேசுனீங்களா? பேசுவதற்கு உங்களுக்கு தகுதியும் அருகதையும் கிடையாது.
கிடையவே கிடையாது. ஏன்னு சொன்னா உங்க மேடையில யார் இருந்தாங்க? மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க ஜனநாயகங்கிற பேர்ல மா மாநாடு நடத்துறீங்களே, வெட்கம் இல்லையா உங்களுக்கு? வெட்கக்கேடு இது. ஏன் கலைஞருக்கு பின்னாடி மு க ஸ்டாலின் தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு, அமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரு, அதுக்கு பின்னாடி கனிமொழி இருக்கிறாங்க, தயாநிதி இருக்கிறாங்க. இப்படி ஒரே நிதிகளா கருணாநிதி குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னா, குறுநில மன்னர்கள் மாதிரி தமிழகத்தை அரசாட்சி செய்து வராங்கன்னு சொன்னா, அதை கேட்க தெம்பில்ல, திராணி இல்ல. ஜனநாயகத்தை பத்தி நீ பேசுற, யாரை ஏமாற்றுவதற்காக? இனி வரக்கூடிய எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும் சரி, திருமாவளவன் அவர்களே, தமிழக மக்களை சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிச்சயமா திருமாவளவன் நம்ம கிட்ட ஓட்டு கேட்க வரணும். அவருக்கும் சரி, அவர் சார்ந்த கூட்டணி தலைவர்களுக்கும் சரி, நம்மிடம் வரும்போது இந்து மதத்தை அவமரியாதை செய்த, ராமனை அசிங்கப்படுத்திய இந்த கூட்டத்தை நீங்கள் வேரும் வேரடி மண்ணுமோடு அழிக்க வேண்டும். அதற்கான அஸ்திரத்தை, வாக்கு என்ற அஸ்திரத்தை கையில் எடுக்க வேண்டும் என உங்களை இந்த நல்ல தருணத்திலே பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.